ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம். அத்தியாயம் முப்பத்தி ஏழு. ராமகிருஷ்ண மடம். அஜ்மீரிலிருந்து திரும்பி வந்த வருடம் மருந்து தயாரிக்கும் படிப்பிற்காக என்னை பதிவு செய்து கொண்டேன். அர்த்தமுள்ள பணி என்று நாங்கள் கருதிய ஏதாவது ஒன்றில் என்னை ஈடுபடுத்திவிட்டால் எனது ஊர் சுற்றி திரியும் பழக்கத்துக்கு ஒரு கடிவாளமாக இருக்கும் என எனது பெற்றோர்கள் நினைத்தார்கள். எனது அம்மானின் மனைவி வடக்கு கேரளாவில் கண்ணனூரில் டாக்டராக இருந்தார். அவர்தான் காலிக்கட் மருத்துவக் கல்லூரியில் மருந்து தயாரிப்பு பட்டப்படிப்பு கல்வியில் எனக்கு இடம் கிடைக்கும் என்று கூறினார். எனது பெற்றோர்களுக்கும் அது பிடித்திருந்ததால் அவரது ஆலோசனையை ஏற்றுக்கொண்டேன். சென்னையில் ஒரு மருந்து தயாரிப்பு நிறுவனத்தை துவங்க திட்டமிட்டு கொண்டிருந்த எனது தந்தையும் நான் அந்த கல்வியை கற்றால் உபயோகமாக இருக்கும் என நினைத்தார். நானும் அந்த கல்வியை ஒரு மாதிரி விரும்பினேன். மருத்துவம் மற்றும் ரசாயன கல்வி அதில் பாடத்திட்டங்களாக இருந்தன. உடற்கூறு இயல் பற்றி படிக்க இயலும். உடல் பாகங்களை அறுத்து ஆராய்ச்சி செய்து நிறைய கற்றுக்கொள்ள இயலும். மருத்துவமனையின் பிணவறைக்கும் அடிக்கடி செல்ல வேண்டியிருக்கும். இப்படி அந்த கல்வியை நான் விரும்பியதற்கு ஏராளமான காரணங்கள். முதல் வருட கல்வியை நன்றாக படித்தேன். இரண்டாவது அரை இறுதி தேர்வு நேரத்தில் மனம் அமைதியற்று அலைய தொடங்கியது. பயணம் செய்வதற்கான ஆசை கட்டுக்கடங்காமல் எழுந்தது. அந்த உணர்வு எனக்குள் அடிக்கடி எழுந்ததால் அங்கிருந்து கிளம்புவதற்கு திட்டமிட ஆரம்பித்தேன். ஒரு நாள் தூக்கத்தின் போது பாபாஜி ராமகிருஷ்ண பரமஹம்சருடன் கங்கை கரையில் பேசிக் கொண்டிருந்தது போல கனவு கண்டேன். அதையே ஒரு குறிப்பாக எடுத்துக்கொண்டு யாரிடமும் சொல்லாமல் கோழிக்கோட்டையின் வீட்டு விட்டு புறப்பட்டேன். சென்னையிலிருந்து மும்பைக்கு ரயிலில் புறப்பட்டேன். ராமகிருஷ்ண மடத்தின் தலைமையகம் இருக்கும் கொல்கத்தாவிற்கு செல்ல என்னிடம் பணமில்லை. ரயிலில் சக பயணி ஒருவர் பம்பாயில் கர் என்னும் இடத்தில் ராமகிருஷ்ண மடம் ஒன்று இருப்பதாகவும் அவருக்கு கர் பகுதியிலேயே தங்கியிருந்தால் இருந்ததால் எனக்கு விருப்பம் இருந்தால் அவரே என்னை அங்கே அழைத்து செல்வதாகவும் கூறினார். ஒத்துக்கொண்டேன். அவர் உதவியுடன் ஒரு பிற்பகலில் கர் என்ற இடத்தில் இருந்த ராமகிருஷ்ண மடத்துக்கு போய் சேர்ந்தேன். சத்தங்கள் நிறைந்த மும்பையில் அது ஒரு பாலைவன சோலையாகத்தான் இருந்தது. நேர்த்தியாக கட்டப்பட்டிருந்த ராமகிருஷ்ணரின் கோவிலுக்கு சென்று அங்கே சிறிது நேரம் தியானம் செய்தேன். எனது வேண்டுகோளின் பெயரில் சுவாமி ஹிரண்மயானந்தாவை சந்திக்க அனுமதி வழங்கப்பட்டது. அவர்தான் அங்கே தலைவர், முதிய துறவி மற்றும் மகாபுருஷ மகாராஜ் அவர்களின் நேரடி சீடரும் ஆவார். எனது கதையை பொறுமையாக கேட்டுவிட்டு என்னை அங்கே பிரம்மச்சாரியாக சேர்த்து கொள்ள ஒத்துக்கொண்டார். பல காரணங்களுக்காக எனது இந்து அல்லாத பெயரை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தார். எனவே என்னை சிவபிரசாத் என்ற பெயரில் அழைத்தார்.
அப்போதிலிருந்து நான் பிரம்மச்சாரி சிவபிரசாத்தாக இருந்தேன். மனிதருக்கு செய்யும் சேவையே மிகச்சிறந்த கடவுள் வணக்கம் என நம்பிய சுவாமி விவேகானந்தரே ராமகிருஷ்ண மடத்தை துவக்கினார். நான் பார்த்திருந்த சில ஆசிரமங்களில் தங்கியிருந்தவர்கள் படிப்பது, சாப்பிடுவது, உறங்குவது என்றே காலத்தை கழித்து கொண்டிருந்தனர். எந்தவித சமூக சேவையிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. ராமகிருஷ்ண மடத்து சன்னியாசிகள் எப்பொழுதும் சமூக சேவைகளிலேயே ஈடுபட்டு இருந்தனர். மருத்துவமனைகள், அனாதை இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் போன்றவை சன்னியாசிகளாலும் மடத்தின் அதிகாரிகளாலும் தான் நடத்தப்பட்டு வந்தன. தவிர பதிப்பக துறையிலும் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். படித்தவனாக இருந்ததால் நான் என்ன வேலை, என்ன சேவை செய்ய பிரியப்படுகிறேன் என்று கேட்டார்கள். கோவிலை பராமரிக்கும் பணியினை செய்ய விரும்புவதாக மனமுவந்து கூறினேன். எனக்கு அந்த பணி கொடுக்கப்பட்டது. காய்கறிகள் மற்றும் பழங்களை நறுக்குவது, பூக்களை கொய்து வந்து சமர்ப்பிப்பது போன்ற பணிகளை செய்தேன். பின்னர் கர்ப்ப கிரகத்தை சுத்தம் செய்வதற்கும் துடைத்து கழுவுவதற்கும் அனுமதி அளித்தார்கள். எந்நேரமும் உயிருடன் இருப்பது போலவே தோற்றமளிக்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பளிங்கு சிலையை கவனித்துக் கொள்ளவும் அனுமதி அளித்தார்கள். வேதங்களை உச்சரிக்கவும் பாடங்களை பாடவும் பாடல்களை பாடவும் சுவாமி யதீஸ்வரானந்தாவின் சீடரான சுவாமி கௌதமானந்தா அவர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டேன். அவர் பின்னாட்களில் பழமையான சென்னை ராமகிருஷ்ண மடத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். சென்னை ராமகிருஷ்ண மடத்தை நிறுவியதில் சுவாமி விவேகானந்தருக்கு பெரும் பங்கு உண்டு. சென்னையில் ராமகிருஷ்ண மடம் துவக்கப்பட்ட போது பகவான் ராமகிருஷ்ணரின் நேரடி சீடரான சுவாமி ராமகிருஷ்ணானந்தா அவர்கள் அதன் தலைமை பொறுப்பை ஏற்று சென்னை கிளையின் முதல் தலைவர் என்ற பெருமையை அடைந்தார். மும்பை ராமகிருஷ்ண மடத்தில் இருந்த ஒன்றரை வருடங்களில் நிறைய கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையில் என்னை நல்ல நிலையில் நிறுத்தக்கூடிய நற்பண்புகள் இங்கேதான் வளர்த்து கொண்டேன். அங்கிருந்த புத்தக சாலையில் ஏராளமான நல்ல புத்தகங்கள் இருந்தன. ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பற்றியும் அவரது நேரடி சீடர்களை பற்றியும் வெளியாகியிருந்த அனைத்து புத்தகங்களையும் ஏறத்தாழ படித்து முடித்து விட்டேன். எம் எழுதிய ராமகிருஷ்ணரின் நற்செய்திகள், சுவாமி சாரதானந்தா எழுதிய மகத்தான குரு ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் எழுதிய புத்தகங்களின் முழு தொகுப்பு, ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் நேரடி சீடர்களின் வாழ்க்கை வரலாறுகள் ஆகியவை எனக்கு மிகவும் விருப்பமான நூல்களாகும். ராமகிருஷ்ண மடத்தின் தலைவரும் சாரதா அம்மையாரின் நேரடி சிஷ்யருமான சுவாமி வீரேஸ்வரானந்தா, கொல்கத்தாவில் ராமகிருஷ்ணா கலாச்சார மையத்தை நிறுவிய சுவாமி ரங்கநாதானந்தா போன்ற உதாரண புருஷர்களை அங்கே சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. அந்த ஆண்டு துர்கா பூஜை கொண்டாட்டத்தின் போது ராமகிருஷ்ண மடத்தின் மற்ற கிளைகளிலிருந்து பல முதிய துறவிகள் வருகை புரிந்தார்கள். அவர்களையும் சந்தித்து அளவலாவும் அதிர்ஷ்டமும் எனக்கு வாய்த்தது. தாந்திரீக கலையில் வல்லுநர்களான அவர்கள் அந்த கலையில் ஆன்மீக மேன்மையை எய்தியிருந்தார்கள்.
நான் சன்னியாசியாக ஆக வேண்டும் என்றால் அந்த மடத்தை விட வேறு எந்த இடமும் உகந்ததாக இருந்திருக்காது. ஆனால் நான் இல்லறவாசியாக இருக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தது. எனக்கான பாபாஜியின் திட்டங்களும் வேறாக இருந்தன. ஒன்றரை ஆண்டுகள் கழித்து கரிலிருந்து ராமகிருஷ்ண மடத்தை விட்டு அமைதியாக கிளம்பினேன். எங்கே விரும்புகிறேனோ அங்கே சுற்றி திரிவதற்கான சுதந்திரம் மீண்டும் எனக்கு கிடைத்தது. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றியும் சுவாமி விவேகானந்தரை பற்றியும் வெளியாகி இருந்த பெரும்பான்மையான புத்தகங்களை படித்த பிறகு இரண்டு இடங்களை பார்க்க மிக்க ஆவல் கொண்டேன். கொல்கத்தா தக்ஷிணேஸ்வரில் ஹூக்ளி நதிக்கரையில் அமர்ந்திருக்கும் காளி கோவில் அவற்றில் ஒன்று. இங்கேதான் பகவான் ராமகிருஷ்ணர் தமது வாழ்க்கையின் பெரும்பகுதியினை கழித்தார். மற்றொன்று நதியின் மறுகரையில் பேலூரில் அமைந்திருக்கும் தலைமை ராமகிருஷ்ண மடம். பாபாஜியிடம் இருந்து சமிக்ஞை எதிர்பார்த்தேன். ஆனால் எதுவும் வரவில்லை. மும்பை ரயில் நிலையத்திற்கு சென்று கொல்கத்தாவிற்கு பயண சீட்டு வாங்கி கொண்டேன். என்னிடம் கொல்கத்தா வரை செல்லத்தான் காசு இருந்தது. கொல்கத்தா ரயில் நிலையத்திலிருந்து தக்ஷிணேஸ்வரர் வரை நடந்து செல்ல வேண்டியதாகிவிட்டது. அந்த சமயத்தில் வேளா வேளைக்கு நல்ல உணவு கிடைத்தது கிடைத்து வந்ததால் தக்ஷிணேஸ்வர் போய் சேர்ந்தபோது மிகவும் களைத்திருந்தேன். நல்ல பசி வேறு. ஆலயத்தின் பிரதான வாயிலுக்கு முன்னால் எனக்கு பரிச்சயமான உருவம் நின்று கொண்டிருந்ததை கண்டேன். எனது அன்புக்குரிய பாபாஜி தான். அப்போது எனக்கு ஏற்பட்ட உணர்ச்சி உத்வேகத்தை கற்பனை செய்து பாருங்கள். பசியையும் களைப்பையும் பொருட்படுத்தாமல் அவரது பாதங்களை தொட்டு கும்பிட ஓடினேன். என்னை அணைத்து கொண்ட அவர், முதலில் பசியோடு இருக்கும் பிரம்மச்சாரி மகாராஜுவுக்கு கொஞ்சம் உணவு என்றார். சுவை நிறைந்த லுச்சிஸ், உருளைக்கிழங்கு கறி மற்றும் சந்தோஷ சந்தேஷுடன் கூடிய உணவை உண்ட பிறகு கோவிலுக்குள் நுழைந்தோம். நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ராணி ராஸ்மோனி பத்ரகாளிக்கென கட்டிய ஆலயம் அது. ஆலயத்தில் நுழைந்தவுடன் இடதுபுறத்தில் கோபாலகிருஷ்ணனுக்கென ஒரு சிறு கோவில் இருந்தது. வலதுபுறத்தில் பன்னிரண்டு புனிதமான லிங்கங்கள் வரிசையாக அமைக்கப்பட்ட பன்னிரண்டு சன்னதிகளில் காட்சி அளித்தன. கருவறையில் இருக்கும் பத்ரகாளி அவரது மனைவி என கூறப்படுகிறது. உள்ளே நுழைந்தது மயிர்கூச்செறிந்தது. எனக்குள் ஒரு மாற்றம் நிகழ்வதை உணர்ந்தேன். பாபாஜியின் முகம் எப்போதும் இல்லாமல் ஆழ்ந்த யோசனையில் இருந்தது. காளியின் பிரதான கோவிலை அவர் பார்த்து கொண்டு இருந்தார். வார நாளானதால் தரிசனம் செய்வதற்காக காத்திருந்த வரிசை நீண்டதாக இல்லை. சில நிமிடங்களில் நாங்கள் உக்கிரத்துடனும் சீற்றத்துடன் விளங்கிய பிரபஞ்சத்தின் அன்னையை தரிசித்தோம். தக்ஷிணேஸ்வரில் இருக்கும் பத்ரகாளியின் சிலை தாந்திரா எனப்படும் தாந்திரிக கலையை சார்ந்த தசமக வித்யாவின் பத்து சக்திகளின் வடிவமாகும். அன்னை கருப்பு நிறத்தில் காட்சி அளித்தாள். கண்களில் உக்கிரம் இரு தெரிந்தது. வாயிலிருந்து நீண்டு வெளியே தொங்கிக் கொண்டிருந்த அவளது நாக்கிலிருந்து ரத்தம் சொட்டியது. அடர்த்தியான ஜடைமுடி அவிழ்ந்து விரிந்த கோலத்தில் இருந்தது.
பல மனித கபாலங்களை மாலையாக அணிந்திருந்தாள். மனித கைகளையே பாவாடையாக தரித்திருந்தாள். நான்கு கரங்கள் அவளது ஒரு உள்ளங்கை கீழ் நோக்கி இருந்தது. இன்னொரு கரம் மேல் எழுந்து ஆசீர்வதிப்பது போல் அமைந்திருந்தது. மூன்றாவது கரம் ரத்தம் சொட்டும் வாளை ஏந்தியது. நான்காவது கரமோ அப்போதுதான் அறுக்கப்பட்ட ரத்தம் சொட்டும் மனித தலையை பற்றி இருந்தது. உக்கிரத்துடன் பரவச நடனம் ஆடிக்கொண்டு இருந்தாள். அவளது ஒரு கால் கீழே விழுந்து கிடந்த சிவனின் மார்பில் ஊன்றியவாறு இருந்தது. இன்னொரு கால் நாட்டிய முதிரையுடன் உயர்ந்திருந்தது. மொத்தத்தில் உறைந்த ரத்தத்தால் மெழுகப்பட்ட உருவமாக அன்னை விளங்கினாள். எனது கண்கள் அவள் மீது விழுந்ததுமே ஒரு வினோதமான விஷயம் நடந்தது. எனது தண்டுவடத்தின் கீழே அமைதியாக நெருப்பு போல் தகித்து கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை தூண்டிவிட்டு சுறுசுறுப்பாக்கி இசைவாக பழக்கப்படுத்தி மேலே எழுப்பும் முறையை பாபாஜி எனக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். அந்த சக்தி இப்போது தன்னிச்சையாக அவிழ்த்து கொண்டது. என்னுள் நடுக்கம் ஏற்பட்டது. வானவில் வர்ணங்களை சிதறடித்து கொண்டு தண்டுவடத்தில் மேலே பாய்ந்த அந்த நெருப்பு சக்தி தலையின் சிகரத்தை அடைந்தது. என்னென்னவோ புலம்பியபடி கீழே விழுந்தேன். விழித்து எழுந்தபோது ஆலயத்தின் நாட்டிய அறையின் ஒரு மூலையில் இருந்தேன். எனது தலையை பாபாஜியின் மடி தாங்கிக் கொண்டு இருந்தது. பாபாஜி எனது தலையை அன்புடன் மென்மையாக தடவியவாறு, உனக்கு மிகவும் அதிகமாக இருந்தது அப்படித்தானே? உனது தேகத்தால் அந்த உந்துதலை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிர்ஷ்டவசமாக நான் இங்கிருந்தேன். இல்லாவிட்டால் நீ பைத்தியமாக ஆகியிருப்பாய் என்றார். எனது முழு உடலும் ஆனந்தத்தில் அதிர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி என்றுமே நான் அனுபவித்தது இல்லை என்று பலகீனமான குரலில் கூறினேன். சரியாகி விடுவாய், எழுந்திரு, உனக்கு இங்கே எல்லாவற்றையும் சுற்றி காட்டுகிறேன் என்றார் பாபாஜி. சீக்கிரமே கோவிலை சுற்றி வந்தோம். எனது ஆனந்த நிலை சற்று அடங்கி இருந்தது. கோபாலகிருஷ்ணனின் கோயிலை நோக்கி நடந்தபோது தடுமாறினேன். கோபாலகிருஷ்ணனின் ஆலயத்தில் சிறியதொரு கோபாலகிருஷ்ணன் சிலை இருந்தது. ஒரு சமயம் பூசாரி ஒருவர் அந்த சிலையை குளிப்பாட்டி கொண்டிருந்த பொழுது சிலை அவரது கைகளிலிருந்து தவறி விழுந்து அவர் அதன் கால் உடைந்து விட்டது. வேதங்களில் தேர்ந்த வல்லுநர்களை அழைத்து அந்த சிலையை காட்டி உடைந்து அங்கஹீனமான சிலையை பூஜைக்கு வைக்கலாமா என்று கேட்டனர். வேத வல்லுநர்களோ உடைந்த சிலையை பூஜிப்பதோ பூஜைக்கு வைப்பதோ மங்களகரமானது அல்ல என்று கூறிவிட்டனர். ஆலயத்தை கட்டிய ராணி ராஸ்மோனி வல்லுநர்களின் பதிலை கேட்டு சிந்தனையில் ஆழ்ந்தார். காளி கோயிலின் பூசாரியான கதாச கதர சட்டோபாத்யாவையும் இவர்தான் பின்னாளில் சீடர்களில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்று பெயர் சூட்டப்பட்டவர் கலந்தாலோசிக்க வேண்டும் என எண்ணினார். வயதில் இளையவராக இருந்த ராமகிருஷ்ணரோ, வேத பண்டிதர்களைப் போன்ற ஆழ்ந்த புலமை எனக்கு இல்லை. ஆனால் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தங்களது மாப்பிள்ளை கீழே விழுந்து காலை உடைத்து கொண்டார் என்றால் அவரை கங்கையில் தூக்கி எறிந்துவிட்டு புதிய மாப்பிள்ளையை தேடுவீர்களா? சிலையின் உடைந்த காலை நான் சரி செய்து விடுவேன். யாரும் உடைந்த காலின் விரிசலை கூட கண்டுபிடிக்க முடியாது. உங்களது முடிவுக்கே விட்டு விடுகிறேன். தங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்யுங்கள் என்றார். சிலையை ராமகிருஷ்ணரை பழுது பார்த்து சரி செய்தார். மறுபடியும் அது பிரதிஷ்டை செய்யப்பட்டது. எல்லோராலும் தொடர்ந்து இன்று வரை பூஜிக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் முழு முதற் கடவுளான சதாசிவத்தின் அடையாளங்களான பனிரெண்டு லிங்கங்களையும் பிரத்யட்சணம் செய்தோம். ஆலயத்தை விட்டு வெளிப்பட்டு நதி அருகில் இருந்த ஒரு சிறிய அறைக்கு சென்றோம். அங்கேதான் ராமகிருஷ்ணன் தமது வாழ்க்கையின் பெரும்பகுதியை கழித்தார். அந்த அறையில்தான் சுவாமி விவேகானந்தர், ஆன்மீக ஆசான்களான பைரவி பிராமணி, கோபால்மா, தோத்தாபுரி ஆகியோர் ராமகிருஷ்ணருடன் குறிப்பிடத்தக்க காலங்கள் சேர்ந்திருந்தார்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உறங்குவதற்கு உபயோகித்த கட்டிலின் அருகில் பாபாஜியுடன் அமர்ந்த பொழுது எனது உடலில் நடுக்கம் ஏற்பட்டது. கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. கண்களை மூடியதும் வீடியோ பார்ப்பது போல குருவும் சிஷ்யர்களும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டும் பேசிக்கொண்டும் சந்தேஷை உண்டு கொண்டும் இருந்த காட்சி கண்முன் தெரிந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு போகலாம் வா என்று பாபாஜியின் குரல் கேட்டது. வெளியே வந்தோம். அங்கிருந்த ஒரு வராந்தாவுக்கு பாபாஜி என்னை அழைத்து சென்றார். அந்த வராந்தாவில் தான் ராமகிருஷ்ணர் ஒரு தாசியின் காலடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து, ஓ அன்னை காளியே, எவ்வளவு அழகாக இருக்கிறாய், என்னென்ன கணக்கிலடங்கா உருவங்களில் நீ எதிர்படுகிறாய் என்று வணங்கியிருக்கிறார். அதற்கு பிறகு நகாபாத் என்ற இடத்திற்கு சென்றோம். அங்கேதான் தூய அன்னை சாரதா தேவியார் தங்கியிருந்து தனது அன்பு கணவருக்காக சமைத்துக் கொண்டு இருந்தார். பிறகு கங்கை கரைக்கு சென்றோம். பைரவி பிராமணியின் வழிகாட்டுதலுடன் ராமகிருஷ்ண தாந்திரீக பயிற்சி செய்த பஞ்சவடி சோலையை அங்கே பாபாஜி எனக்கு காண்பித்தார். அந்த பெண் ஆசான் தான் அவருக்கு குண்டலினியின் மற்ற மறை பொருள்களை கற்றுக் கொடுத்து அதில் தீட்சை அளித்தார். கதாதரர் மெய் மறந்த நிலையில் இருந்த பொழுது பிராமணி அவரிடம் கொஞ்சம் உணவு அருந்துமாறு கெஞ்சி அவர்களை ஒத்துக்கொள்ள செய்வதை பாபாஜியை பார்த்திருந்ததாக கூறினார். சில வருடங்களுக்கு முன்பால் முன்னால் அவர் அவ்வாறு கூறியிருந்தால் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளே ஆனது போல தோற்றமளிக்கும் பாபாஜி எப்படி அதையெல்லாம் பார்த்திருக்க முடியும் என கேட்டிருப்பேன். ஆனால் இப்பொழுதெல்லாம் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அப்படி நினைப்பதை நிறுத்திவிட்டேன். பைரவி பிராமணி காசியின் திரிலிங்க சுவாமியின் சிஷ்யை என்றும் மிகுந்த உயர்நிலையை எய்திய யோகினி என்றும் பாபாஜி கூறினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஒரு சாதாரண பயிற்சியாளர் அல்ல என்றும் அவர் ஒரு தெய்வ அவதாரம் என்று தான் நம்புவதாகவும் கூறி பாபாஜி ராமகிருஷ்ண வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியையும் விவரித்தார். பைரவி பிராமணி ராமகிருஷ்ணர் ஒரு தெய்வ அவதாரம் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்காக பல மத கல்வியாளர்களையும் இதனை பற்றி நன்கு அறிந்தவர்களையும் தட்சிணேஸ்வரருக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். அவரது அழைப்பை ஏற்று அங்கு வந்த பெரும்பாலானவர்கள் இளைஞரான காளி கோவில் பூசாரி விசேஷமான பண்புகளையும் தன்மைகளையும் பெற்று இருக்கிறார் என்றும் ஒரு அவதாரம் என்று அறிவிப்பதற்கு அவர் தகுதியானவர் தான் என்றும் ஒத்துக்கொண்டனர். இறுதியாக ராமகிருஷ்ணரிடமே அவரது கருத்து என்ன என்பதை கேட்டு அறிந்து கொள்ளலாம் என முடிவு செய்தனர். சில நாட்களுக்கு முன்னால் தான் ராமகிருஷ்ணர் பாதி மெய் மறந்த நிலையில் இருந்த பொழுது கோவிலுக்கு அருகில் வழுக்கி கீழே விழுந்து கையை உடைத்து கொண்டு இருந்தார். உடைந்த கையை கையை தூ தாங்கும் தூக்கினில் மாட்டிக்கொண்டு அந்த குழுவின் முன்னால் ஆஜரானார். அவரது கருத்தை கேட்டபொழுது, வேதங்கள் என்ன சொல்கிறது என்பதோ நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதோ எனக்கு தெரியாது.
நீங்கள் எல்லாம் என்னை அவதாரம் என நினைக்கிறீர்களானால் மெத்த சரி. ஆனால் கையை உடைத்து கொண்டு தூக்கியில் தொங்கவிட்டு கொண்டிருக்கும் முதல் அவதாரம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று தன்னை காட்டி சிரித்தபடி கூறினார் ராமகிருஷ்ணர். ராமகிருஷ்ணரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று பாபாஜியை கேட்டேன். அவர் அவதார தெய்வீக புருஷர்தான் என்று பாபாஜி கூறினார். தட்சிணேஸ்வரிலிருந்து படகின் மூலம் கங்கையை கடந்து பேலூர் மடத்திற்கு சென்றோம். ராமகிருஷ்ண மடங்களின் தலைமையகமான அது பல ஏக்கர்களுக்கு பரந்திருந்தது. மரங்கள் அடர்ந்து வளர்ந்திருந்தன. அங்கே எப்போதும் இருநூறு சன்னியாசிகளும் மடத்தின் சிறப்பு அதிகாரிகளும் தங்கியிருந்தனர். சிவப்பு கிரானைட் கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட ராமகிருஷ்ணர் கோவில் மனதில் பதிந்து நம்மை தன்வயப்படுத்திக் கொள்கிறது. அதன் சிறப்புமிக்க கோபுரங்களும் பளிங்கு தரையும் கட்டிடக்கலையின் அற்புதம் என்றே சொல்லலாம். கர்ப்ப கிரகத்தில் இருந்த ராமகிருஷ்ணனின் சிலை அவர் உயிரோடு இருந்தபோது இருந்த மாதிரியே பளிங்கினால் வடிவமைக்கப்பட்டிருந்தது. கால்களை சப்பனமிட்டு அமர்ந்து மெய்மறந்த நிலையில் உயிரோடு இருப்பது போலவே வடிக்கப்பட்டு இருந்தார். சிலையின் பீடத்தின் கீழே அவரது அஸ்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த அஸ்தியை சுவாமி விவேகானந்தர் தமது தலையிலேயே சுமந்து இங்கு கொண்டு வந்து தமது கரங்களாலேயே பிரதிஷ்டை செய்திருக்கிறார். நதிக்கரையில் ராமகிருஷ்ணர், சுவாமி விவேகானந்தர், புனித அன்னை சாரதா தேவி ஆகியோரின் அஸ்திகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சிறிய புனித கோவில்களுக்கு சென்றோம். பிறகு பாபாஜி உணவு கூடத்துக்கு அருகில் இருந்த கட்டிடத்தின் மாடியின் முன் மண்டபத்திற்கு என்னை அழைத்து சென்றார். அங்கிருந்த ஜன்னல் வழியாக உள்ளே நோக்கினேன். நேர்த்தியான படுக்கையறை, கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட நல்ல வசதிகளை கொண்ட கட்டில், முட்டை வடிவமுள்ள முகம் பார்க்கும் கண்ணாடியுடன் கூடிய உடை அலங்கார மேசை, நல்ல சோஃபா, மேலே திறந்து மூடக்கூடிய எழுதும் மேசை, மெத்தை போடப்பட்ட நாற்காலி ஆகியவை தெரிந்தன. துருக்கிய கம்பளி ஒன்று தரையில் விரிக்கப்பட்டு இருந்தது. அந்த அறைக்கு கதவு எங்கே என்று பார்த்தேன். இடது பக்கத்தில் இருந்தது. பூட்டப்பட்டு இருந்தது. கதவின் மேல் சட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் அறை என்று எழுதப்பட்ட பெயர் பலகை வைக்கப்பட்டு இருந்தது. அவர் உபயோகித்த இசைக்கருவிகள் அறையின் ஒரு மூலையில் இருந்தன. அடுத்த மூலையில் அவரது ஆடம்பரமான கைத்தடி, தோல் காலணிகள், கன்றின் தோலில் இருந்து செய்யப்பட்ட ஒரு சிறிய பெட்டி ஆகியவை இருந்தன. எப்படி சுவாமி விவேகானந்தர் போன்ற சிறப்புமிக்க சன்னியாசி இப்படி சுகபோகங்களோடு கூடிய வசதிகளுடன் வாழ்ந்தார் என ஆச்சரியப்பட்டேன். பாபாஜி தமது அமைதியை உடைத்தார். விவேகானந்தர் ஒரு ராஜயோகி. உள்ளேயும் வெளியேயும் அவர் மேற்பார்வை செய்தவற்றில் எல்லாம் அவர் ராஜாவாகவே விளங்கினார். எப்படி யோகிகள் வாழ்ந்தார்கள், எப்படி தங்களை நடத்தி கொண்டார்கள் என்பதெல்லாம் அவர்களது வாழ்க்கையின் குறிக்கோளை ஒத்து இருந்தது. வெளி வாழ்க்கையை பொருட்படுத்த வேண்டியதே இல்லை. சுவாமிஜி புகழ் பெற்ற பிறகுதான் அவரது வெளி வாழ்க்கை சுகமானதாக ஆகியது. பேலூர் மடத்தை கட்டினார். இளமை பருவத்தில் உணவு கூட கிடைக்காமல் சொல்லக்கூட முடியாத அளவுக்கு அவர் மிகவும் கஷ்டப்பட்டார். அதற்கு பிறகும் கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு உடைமைகள் எதுவும் இல்லாமல் சுற்றித் திரியும் சன்னியாசியாக ஆவதற்கு எப்போதுமே தயாராக இருந்தார். ஞாபகத்தில் வைத்துக்கொள், ஜனகர் விதேக நாட்டின் ராஜாவாக இருந்தார். ஆனாலும் அவர் ராஜரிஷியாகத்தான் இருந்தார். நீயும் ராஜரிஷியாகத்தான் வாழப்போகிறாய்.
பாபாஜி, நானா என்று எதிர்ப்பு தெரிவித்தேன். நீங்கள் அனுமதி அளித்திருந்தால் இமயமலையிலேயே எந்தவித பொறுப்பும் இல்லாமல் நிம்மதியாக சுற்றி கொண்டிருந்திருப்பேன். அதைத்தான் விரும்புகிறேன். அதே சமயம் கார்களை ஓட்டுவதற்கு எனக்கு மிகப்பெரிய பிரியமாக இருக்கிறது என்பதையும் ஒத்துக்கொள்கிறேன். எதிலும் தீவிரமின்றி மிதமாக தனிந்து இருக்கும் வரை அவை எல்லாமும் நல்லதுதான். நீ மிகவும் விரைவாக வண்டி ஓட்டுகிறாய், கவனமாக இரு என்று பாபாஜி கூறினார். மடத்தின் உணவு கூடத்தில் நல்ல உணவு உண்டோம். வாசலுக்கு நடந்து சென்றோம். வெளியே வந்ததும் பாபாஜி என்னிடம் கொஞ்சம் பணம் கொடுத்தார். வீட்டுக்கு போ, சுற்றி அலையும் ஆசை மறுபடியும் தோன்றுவதற்காக காத்து இரு. மறுபடியும் பேலூர் மடத்திற்கு வந்து நீண்ட நாட்கள் தங்கியிருக்க போகிறாய் என்று கூறியபடி பாபாஜி நடந்து சென்றார். அவர் முன்கூட்டியே சொன்ன அந்த பேலூர் மடத்து வாசம் சில ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தது. திரும்பி வந்த பொழுது புவனேஸ்வருக்கும் பூரிக்கும் சென்றேன். பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் பொங்கி எழுந்த தெய்வீக உணர்வுகளை உணர்ந்தேன். எனது இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. கோவிலின் முற்பு முற்றத்தில் தரையில் அமர்ந்து கொண்டு சைத்தன்ய மகாபிரபுவின் வாழ்க்கையை காட்சி காட்சியாக மனக்கண் முன் பார்த்தேன். நிட்டை மற்றும் கௌரங்கா என்னும் ஒளி வீசிய இரு இளைஞர்கள் ஜெகநாதரின் முன்னால் மத்தள ஜால்ராக்கள் இணைந்த இசை ஒளியுடன் பரவசத்துடன் ஆடிக்கொண்டிருந்தனர். சைத்தன்ய மகாபிரபு அமர்ந்திருந்த இடத்திற்கும் சைத்தன்யரின் நெருங்கிய நண்பரும் சீடருமான ஹரிதாஸ் பிரபு வாழ்ந்த இடத்திற்கும் சென்றேன். ஹரிதாஸ் முஸ்லிமாக பிறந்ததால் ஜெகநாதர் கோவிலுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டார். அதனால் சைத்தன்ய மகாபிரபு கோவிலிலிருந்து வெளியே வந்த ஒவ்வொரு முறையும் நேராக ஹரிதாசின் வீட்டிற்கே சென்று வந்தார். ஹரிதாஸ் பிரபு உயிர் நீங்கும் பொழுது ஹரி ஹரி என்று சொல்லியவாறே சைத்தன்ய மகா பிரபுவின் பாதங்களை தனது மார்பின் மீது வைத்தபடி இறந்தார். ஓம். தொடரும்.